இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது பேய் பிசாசு, அது மட்டும் இல்லாமல் மாந்திரீகம் சம்மந்தப்பட்டமான பிரச்சனை நீங்கள் எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஆஞ்சநேயனுடைய மந்திரமும் அந்த மந்திரத்துடைய விளக்கத்தையும் நம்ம இப்போது பார்க்கலாம். ஸ்லோகம்: அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சரியம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மஹே. திருப்பியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சரியம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மஹே. இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அஞ்சனா கர்ப்ப சம்போதம், அஞ்சனா தேவியினுடைய கர்ப்பத்திலிருந்து உதித்தவர் ஆஞ்சநேய மூர்த்தி. குமாரம் பிரம்மச்சரியம், சின்ன வயசுல இருந்தே அவர் வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சிட்டு வராரு. துஷ்டகிரக விநாசாய, துஷ்டகிரகம் அப்படின்னா கிரகத்தினால ஏற்படுற பாதிப்பு, அது மட்டும் இல்லாமல் பேய் பிசாசு மாந்திரீகம் இது எல்லாமே துஷ்டகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. விநாசாய அதாவது அழியட்டும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஹனுமந்தம் உபாஸ்மகே, ஆஞ்சநேயரை வணங்கணும், ஆஞ்சநேயரை பூஜிக்கணும்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஓம் ஆஞ்சநேயா போற்றி அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.